அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பூளவாடி பிரிவுங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 800 மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. காடு ஒரே மட்டமாக இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி இருக்குதுங்க. மொத்தம் வந்து 1 ஏக்கராங்க. நம்மளுக்கு அரை ஏக்கரா வேணாலும் பிரித்து கொடுத்துருவாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 54 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அரை ஏக்கரா எடுக்கிற அப்படின்னு 27 ரூபா வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு வழி இருக்குதுங்க. கட்டோட்டுலேருந்தே உள்ளே வந்துக்கலாங்க. கட்டோட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 100 மீட்டர் உள்ளே வரணுங்க. அந்த பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து அப்படியே நம்ம லேண்டுக்கு வந்துடலாங்க. சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டுங்க. நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லாவே இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து வர அப்படின்னு சொன்னால் ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. இந்த சோளக்காடு வரைக்கும் வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வரைக்கும் வருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக 800 மீட்டருங்க இந்த காட்டுக்குங்க. இந்த கட் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கரெக்டாக 100 மீட்டருங்க. இது நம்ம உள்ளே வர்றதுக்கான பாதைங்க.
மொத்தம் வந்து 54 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா பேசிக்கலாங்க. லேண்ட் வந்து ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோடுங்க. இந்த தார் ரோடுலேருந்து அப்படியே உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.